நோன்பு அறப்போராட்டம். இந்த அறப்போராட்டத்திலே கலந்திருக்கிற அனைத்து அரசு ஊழியர் எஸ்சி எஸ்டி சங்கங்களுக்கு நான் நன்றியை காணிக்கையாக்கி இந்த போராட்டத்தை வலியுறுத்தி நான் ஒரு வரலாற்று பாடலை எழுதியிருக்கிறேன். அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை போராட்டம், அனைத்து ஊழியர் சங்க உரிமைக்கான போராட்டம். அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை போராட்டம், அரசு ஊழியர் சங்க உரிமைக்கான போராட்டம், உண்ணாநிலை போராட்டம். காலம்பூரா சாகுறோம், கால் கடக்க நடக்கிறோம். காலம்பூரா சாகுறோம், கால் கடக்க நடக்கிறோம். எதையும் நமக்கு செய்யல, ஐந்த ஐந்தம்ச கோரிக்கையை நிறைவேற்றல. அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை போராட்டம், அனைத்து ஊழியர் சங்க உரிமைக்கான போராட்டம். அம்பேத்கர் பெற்று தந்த இடஒதுக்கீடு உரிமையது ஆளும் வர்க்க கூலங்களே அமுல்படுத்த கூடுங்களே. உயர் பதவியில் காலியிடத்தை இட்டு நிரப்பு, உயர் பதவியில் காலியிடத்தை இட்டு நிரப்பு. எங்க உரிமைக்கான போராட்டம் தான் தொடருது. ஐந்தம்ச கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்திடு. இடஒதுக்கீட்டு உரிமைக்கான போராட்டம். மலமல்லும் தொழிலாளி அவலம் ஒழியல, எந்த மகராச ஆண்டாலும் அவன் வாழ்வு உயரல. பட்டியல் சாதி பழங்குடிகளின் பணியாளர் கோரிக்கை, பதவி உயர்வை பணிமூப்பை வழங்கிடு. சமூக நீதி காத்த அரசு என்பதை காத்திடு. சமூக நீதி காத்த அரசு என்பதை காத்திடு. அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை போராட்டம், அனைத்து ஊழியர் சங்க உரிமைக்கான போராட்டம். இந்திய அரசமைப்பு சட்டம் பதினாறு ஓரியவை பயன்படுத்தி பட்டியல் சாதி ஊழியர்களை உரிமை காத்திடு. சாதிக்கு ஒரு நீதிதான் சமூக நீதியாம். சாக்கடையில் நெளியும் புழுவா சேரி சனங்களாம். சாக்கடையில் நெளியும் சேரி சனங்களாம். அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை.